சூரியன் எந்த பக்கமாக போகுதோ ஒரு பேசேஜ், அதுலேருந்து ஒரு ரோடு இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வரைக்கும் பேசேஜில் எல்லா பிளானட்டும் சுற்றி வரும். அதை நம்ம பிரித்து பிரித்து சொல்கிறோம் நாங்கள். அப்போ சனி வரைக்கும் நம்ம கண்களால் வெறுங்கண்களால் பார்க்கலாம் வானத்தை. அப்போ வெறுங்கண்களால் பார்த்து ஒரு தோராய மதிப்பாக குத்து மதிப்பாக அதுக்கு ஒரு கணிதம் பண்ணி அதை வந்து ஒரு கணிதமாக ஒரு சிஸ்டமாக கிரியேட் பண்ணி
தெரியாது.
தெரியாது. இன்னொரு விஷயம், இந்த இருபத்தி மூன்று டிகிரியும் பிரசசன் மோசம்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு ஒரு தலையாட்டு மோசம்னு இருக்குது. அப்போ வாக்கிய கணிதங்கள் அப்படிங்கிறது எதற்காக பயன்படுத்தினாங்கன்னா வழிபாடுகளுக்கு பயன்படுத்தினாங்க. இப்போ உட்காந்துக்கிட்டு ஜோசிக்காரனுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பே கிடையாது. இந்த வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறத வந்து சதஸ்ன்னு ஒன்று இருக்குது, ஸ்ரீபதி இருக்குது, ஓகேங்களா. இது இது மாதிரி மொத்தம் முப்பத்தி ரெண்டு வகையான பஞ்சாங்கங்கள் திருக்கணிதத்திலே இருக்குது.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கா சார்?
அதெல்லாம் குப்பை மாதிரி கிடக்குங்க உள்ள, ஓகேங்களா. இது என்னன்னா கவர்ந்து இழுப்பதற்கு நான் ஜோசிக்காரன் சொல்றதுக்கு யூஸ் ஆகும், கண்டென்ட் இருக்கும்.
ஓ.
இப்போ இப்போ நம்ம ரெண்டு பேரும் இது மாதிரி பேசுகிறோம், அடுத்த கண்டென்ட் என்ன நம்ம யோசிக்கணும்.
ம்.
ஜோசியத்தில் க கடைசி காலத்து வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கலாம், டெய்லி காலைல காலைல எழுந்துச்சு உட்காந்துன்ற மாதிரி. அது மாதிரி ராசி பலன் வந்து கண்டென்ட்டுக்காக பேசுகிறாங்களே தவிர டெக்னிக்கலாக பேசணும்னா ராசி, இப்போ ஒரு ஜோசிக்காரர் ராசி பலன் சொல்றாருன்னா அவர்கிட்ட போய் ஜாதகம் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாருன்னா அவர் ஜாதகத்துக்கு பலன் சொல்லுவார் இல்லையா.
ம்.
அவர் அங்கே ராசி பலன் தானே சொல்லியிருக்கணும். நான் சொன்ன மற்ற அது இல்லாத இன்னொரு ஆறு ராசிகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆறு ராசிகள் ராகுக்கு எதுவால் இயக்கப்பட போகிறது. அந்த கட்டங்கள், அந்த ஆறு கட்டங்களில் எந்த கட்டத்தில் சூரியன் இருந்தாலும் அந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு பெரிய அளவில் பிரச்சனை வரப்போகுது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார், எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, சிலர் சொல்றாங்க இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி வந்து நடந்து முடிஞ்சிருச்சு ஏற்கனவேன்னு சொல்லிட்டு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு சனி பயிற்சியே கிடையாது, அடுத்த ஆண்டு தான் சனி பயிற்சின்னு சொல்றாங்கல்ல சார். இதுல எது உண்மை? நடந்து முடிஞ்சது உண்மையா இல்ல நடக்காதுன்றது உண்மையா?
சனி பயிற்சி அப்படிங்கிறதுங்க, இப்போ பயிற்சி அப்படிங்கிறத பேசிக்காக புரிஞ்சுக்கலாம். இப்போ நம்மளை சுற்றி வந்து வான்மண்டலங்களில் கிரகங்கள் இருக்குது, ஓகேங்களா. அந்த கிரகங்கள் வந்து தன்னை அதாவது அதோடைய வேலை சுற்றிக்கிட்டே இருக்குது. இங்கேருந்து நம்ம பார்க்கும் பொழுது அந்த கிரகங்கள் அங்கங்கே இருந்து அடுத்தடுத்த இடத்துக்கு போகுதுன்றதான் அது அது நகர்ந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வான்மண்டலத்தை நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு பன்னெண்டு ராசிகளாக பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதற்கு அதை பேஸ் பண்ணி, அதாவது நட்சத்திரங்களில் பேஸ் பண்ணி, அதுக்கப்புறமா அந்த நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருதுன்றதை பேஸ் பண்ணி சித்திரை வைகாசின்ற மாதிரியும் பிரித்து வச்சுருக்கோம். அது பன்னெண்டு பிரிவுகளை கொடுத்து ஒவ்வொரு ராசிகள் ஒவ்வொரு கிரகங்களாக பிரிக்கிறோம். இந்த கிரகங்கள் வந்து சுற்றி வரக்கூடிய அந்த ஸ்கேல் வழியாக நம்ம பார்க்குறோம், ஓகேங்களா. இது வந்து பேசிக்கான ஒரு வியூ, ஓகேங்களா. அந்த அந்த சூரியன் எந்த பக்கமாக போகுதோ ஒரு பேசேஜ், அதுலேருந்து ஒரு ரோடு இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வரைக்கும் பேசேஜில் எல்லா பிளானட்டும் சுற்றி வரும். அதை நம்ம பிரித்து பிரித்து சொல்கிறோம். இதை எதுக்கு நம்ம அளக்குறோம்? தேவையில்லாமல் எதுக்கு எங்கேயோ போகிற பன்னெண்டு மணிக்கு நான் ஏன் சுடுகாடுக்கு போகணுன்ற மாதிரி எதுக்கு தேவையில்லாமல் அதை போய் அளக்குறோம்? எங்கே இருக்கிறதுனா, நம்ம இப்போ இப்போ உங்களை பற்றி நான் கேட்குறதா இருந்தால், பேசிக்காக நான் உங்களை பற்றி கேட்குறதா இருந்தால், நீங்கள் உங்களை பற்றி சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லுவீங்கன்னா, ஆ வேற அப்போ இப்போ என்னென்னா, இப்போ காலத்துக்குள்ள காலம் என்ற ஒரு யூனிட் இல்லாமல் உங்களால் உங்களை பற்றி விவரிக்க முடியாது, உங்களை பற்றி நீங்களே யோசிக்க முடியாது.
என்னோட பேரை சொல்லுவேன், நான் எங்க வேலை பார்க்குறேன்றதை சொல்லுவேன். முடியாது
ஓகேங்களா? காலம் அப்படிங்கிற அப்போ காலம்னா என்னன்ற கேள்வி ஒன்று வந்துச்சுன்னா, காலம் வேற நீங்கள் வேற அங்கே இல்லை. நீங்கள் பேசுகிறது எல்லாமே காலத்தை பற்றி தான் பேசுவீங்க, உங்களை பற்றி உங்களால் பேசவே முடியாது.
முடியாது.
அப்போ நாம் அப்படிங்கிறத டெஃபைன் டெஃபைன் பண்ணுறதுக்கே வந்து இங்கே காலம் தேவைப்படுது. அப்போ காலம்னா என்ன அப்படின்னா, கால் அப்படின்னா நகருதல்னு அர்த்தம். அதனால தான் இது பேர் கால். ஓகேங்களா?
ஓகே.
அப்போ ஒரு தமிழ் எழுத்தில் வந்து ஒரு இப்போ ஒரு பெரிய கருத்தை வந்து முடிக்கணும்னா அம்புகிதி போட்டு முடிக்கணும்னா காலம்னு முடிக்கிறாங்க. அப்போ காலம் என்பது நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு தூரத்தை அளப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் தேவை. அப்போ ஒரு மீட்டர், ரெண்டு மீட்டர், மூணு மீட்டர்னு சொல்லி எவ்வளோ தூரம் அத்தனை மடங்குன்னு சொல்கிறோம். ஒரு எடையை அளப்பதற்கு குறிப்பிட்ட எடையை வச்சு என்ன செய்கிறோம், அளக்கிறோம். அப்போ குறி ஒரு காலத்தை அளப்பதற்கு குறிப்பிட்ட இயக்கத்தை வச்சு அளக்கணும். அப்போ என்ன செய்கிறோம்னா, இந்த இது ஒரு இயக்கம் இருக்கு இல்லைங்களா, வாட்ச் ஒரு குறிப்பிட்ட இயக்கம் ஸ்டாண்டர்டாக இயங்குறது. அப்போ இதை வச்சு காலத்தை அளக்கிறோம். இதே மாதிரி இயற்கையாகவே கிரகங்கள் வாட்ச் மாதிரி சுற்றிட்டு இருக்கு இல்லையா, அப்போ அதை வச்சு நம்ம காலத்தை அளக்கிறோம்.
ஆ
ஓகேங்களா? அப்போ ஜோசியம் என்பது கால கணிதம் தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ கால கணிதம் அப்படிங்கிறது இந்த இந்த சமூகம் அப்படியே காலத்தோடையே பிணைஞ்சு வருது. அப்போ இதுக்கு இது வந்து ஆரம்ப காலத்தில் நிறைய கணிதங்கள் கை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பேசிக்காக வந்து யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோலாம் படிச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன பசங்க படிக்கிற வயசு தெரிஞ்சிருப்பீங்க. அப்போ இதெல்லாம் ஏன் ஜோசியத்துக்குள்ள இல்லை? ஆனால் இன்னும் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, கண்களுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் வரைக்கும் தான் இந்திய வானியல் வந்து பயன்படுத்துனாங்க. அப்போ சனி வரைக்கும் நம்ம கண்களால் வெறுங்கண்களால் பார்க்கலாம் வானத்தை. அப்போ வெறுங்கண்களால் பார்த்து ஒரு தோராய மதிப்பாக, குத்து மதிப்பாக அதுக்கு ஒரு கணிதம் பண்ணி அதை வந்து ஒரு கணிதமாக ஒரு ஒரு சிஸ்டமாக கிரியேட் பண்ணி அதை வந்து ஒரு ப ஃபஸ்ட்டு சூரிய சித்தாந்தம்ன்றது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம இந்தியாவில் உருவாச்சு. அதுலேருந்து பதினெட்டு சித்தாந்தங்களாக, பதினேழாவது சித்தாந்தம் ஆரியப்பட்டர் சித்தாந்தமும், இரண்டாம் ஆரியப்பட்டருடைய சித்தாந்தமாக கடைசியாக வந்த பதினெட்டாவது சித்தாந்தம் இருக்குது. அதனுடைய பேஸில் தான் நம்மளுடைய இந்திய கணிதங்கள், வானியல் கணிதங்கள் இருக்குது. இது வந்து பேசிக்காக இந்தியா முழுவதும் வானியல் கணிதம் தான். ஒவ்வொரு நாடுகளும் தனித்தனியாக, ஒவ்வொரு தமிழ் மாநிலம் ஒன்றும் கேரள மாநிலம் ஒன்றும் வச்சுருக்கப்ப இந்த தமிழ் மாநிலம் கேரள மாநிலங்கள்லாம் சேர்ந்து அவங்களுக்குன்னு ஒரு பே ஸ்டாண்டர்டான ஒரு டிசைன். அப்போ இங்கே சனி இங்கே இருக்குது அப்படின்னா சனி இங்கே இருக்குன்றதை எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? அதுக்கு அது சயின்ஸானா நீங்கள் வா டெலஸ்கோபிக் வச்சு கண்டுபிடிப்பீங்க.
டெலஸ்கோப் வச்சு பார்க்கலாம்.
டெலஸ்கோப் இல்லாத எப்படி நான் பார்த்துருப்பான்?
வானத்தை பார்த்து தான்.
சரி, வானத்தை அங்கே பார்க்குறான். ஒரு ஆறு மாதம் வானத்தில் நிலவு, சூரியன் வர்றதுக்கு ஆறு மாதத்துக்கு இந்த பக்கமாக வந்து உங்களுக்கு சனி இருட்டில் வந்தால் தெரியும். பகலில் சூரியனுடைய சனி வருதுன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க?
கஷ்டம் தான் சார்.
கஷ்டம். இது மாதிரி நிறைய கஷ்டங்கள் வானியல் கணிதங்கள் இருக்குது. இன்னொரு விஷயம், பூமி வந்து இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்கு. இது எந்த பக்கம் சாஞ்சிருக்கு வானத்துலன்னு யாருக்கும் தெரியாது.
தெரியாது
நம்ம எந்த பொசிஷன்ல இருந்து எந்த கிரகத்தை பார்க்குறோம்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
இன்னொரு விஷயம், இந்த இருபத்தி மூன்று டிகிரியும் பிரசசன் மோஷம்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு கொடுக்குற தலையாட்டு மோஷம்னு இருக்குது. அதுக்கப்புறம் மியூட்டேஷன் ஒரு மோஷன் இருக்குது. பூமிக்கு மொத்தம் பதினாறு வகையான இயக்கங்கள் இருக்குது. நம்ம படித்தது வந்து பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி வரும் தான் படிச்சிருக்கிறோம். இது மாதிரி பதினெட்டு வகையான இயக்கங்கள் இருக்குது. அப்போ இந்த இயக்கங்கள் வழியாகலாம் கிரகங்களை பார்க்குறப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி காட்சி அளிக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் இருக்கும்போது ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி நம்மளுடைய தமிழா தமிழாளுகள்லாம் சேர்ந்து ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி இதை வந்து ஒரு கணிதங்களாக ஸ்டாண்டர்ட் பண்ணுறாங்க. ஸ்டாண்டர்ட் பண்ணி அதுக்கு வந்து இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு மூணுன்னு எழுதி கொடுக்குறேன்.
அதை வந்து நீங்கள் கோண கோணலாம் எழுதி அடுத்த வாழ் கொடுக்குறீங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு பேர் தள்ளுறப்ப அது மூணா எட்டான்னு எவனுக்கும் தெரியாமல் போயிடும்.
தெரியாது.
இது மாதிரி நியூமரிக்காக எழுதுனோம்னா தப்பாகும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா இது எல்லாத்தையும் பாட்டுகளாக எழுதுறாங்க. அப்போ பாட்டுகளை எழுதுறப்ப அந்த பாட்டை பிரித்தோம்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து வானம் அப்படின்னு எழுதுறான்னு வச்சுக்கோங்களேன். வா அப்படிங்கிறத உயிரா மையா பிரிக்கிறதா you plus ஆ அப்படின்னு பிரிக்கலாம்.
ஆ.
அப்போ மெய்யெழுத்தை தூக்கிட்டு ஆ அப்படிங்கிற எழுத்துக்கு ஒன்றுன்னு எழுதிக்குவாங்க. இது மாதிரி பாட்டெல்லாம் என்ன செய்வாங்கன்னா மெய்யெழுத்தெல்லாம் பிரித்து உயிரெழுத்தெல்லாம் எடுத்து நம்பராக எழுதுவாங்க.
ஓ!
எழுதி அதுலேயே வந்து பெருக்கணுமா கூட்டணுமான்னு போட்டு வச்சிருப்பாங்க. அப்போ சனியினுடைய நிலைமையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த பா வாக்கியம்னு அது பேர். அப்போ இந்த வாக்கியங்களா ஒரு புத்தகத்தில் இருக்கும். அந்த வாக்கிய பஞ்சாங்கங்களை படித்து கத வாக்கியம்னு எழுதி இது வந்து ஐநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை, ஐம்பது வருஷத்துக்கு ஒரு தடவை, நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஒரு பாயிண்ட் வச்சிருப்பாங்க.
ம்.
அப்போ இப்போ நம்ம எப்படி ஒரு ஒரு ஊர்லேருந்து போயிட்டு ஒரு பாயிண்ட் மீட் பண்ணிட்டு அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறோம். அப்போ இப்போ நான் பேசுகிறப்ப அமெரிக்காவுக்கு போனோம் அப்படின்னா இங்கேருந்தே அமெரிக்காவுக்கு வழி சொல்ல மாட்டேன், சரிங்களா?
ஆமா.
இங்கேருந்து அந்த இடத்துக்கு போ, அங்கேருந்து இங்கே போகணும்னு சொல்லுவேன் இல்லைங்களா? அந்த மாதிரி பாயிண்ட் வந்து நிறைய பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டுகளை வச்சுக்கிட்டு இங்கேருந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு கணிப்பாங்க, அதுக்கப்புறம் நூறு வருஷம் கணிப்பாங்க. அது அந்த ஜீரோலேருந்து அந்த ஜீரோவுக்கு போவாங்கன்றப்ப இந்த மாதிரி ஸ்டாக்கிங் எரராகவே வந்துகிட்டு இருக்கும் இந்த வாக்கிய கணிதம். அப்போ வாக்கிய கணிதங்கள் அப்படிங்கிறது எதற்காக பயன்படுத்தினாங்கன்னா வழிபாடுகளுக்கு பயன்படுத்தினாங்க, ஓகேங்களா? இப்போ ஜோசியத்திலே வந்து மெத்தட் மூணு மெத்தட் இருக்குது. கணித ஸ்கந்தம்னு ஒன்று இருக்குது, ஜாதக ஸ்கந்தம் ஒன்று இருக்குது, சங்கீதா ஸ்கந்தம் ஒன்று இருக்குது. இந்த கணித ஸ்கந்தம் அப்படிங்கிறது பியூரா சயின்ஸு, பியூரா வானியல் சார்ந்த விஷயம். இந்த சங்கீதா ஸ்கந்தம்ங்கிறது வந்து வா வருஷ பணி, இந்த முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த சடங்குகள் தொடர்பான விஷயங்களை செஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ சடங்குகள் தொடர்பான விஷயங்களுக்குன்னே இந்த வாக்கிய கணிதங்களை கையில் வச்சுக்கிட்டாங்க. அப்போ கோயில் புறப்பாடு, கோயில் முகூர்த்தம், குடமுழக்கு விழா, அப்புறமா வந்து பெயர்ச்சி கிரகங்கள், இது மாதிரி விஷயங்கள் வழிபடுவதற்கெல்லாம் வாக்கிய கணிதங்களை நம்ம இது வந்து சடங்குகளுக்காகவே ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க.
ஓகே.
அப்போ சடங்குகளுக்காக ஒரு சிஸ்டம் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு பூஜை பண்ணுறது, கோயிலில் முகூர்த்தம் அறிவிக்கிறது, கோயிலில் திருவிழா அறிவிக்கிறது, கும்பாபிஷேகம் அறி அறிவிக்கிறது, பயிற்சி வழிபாடுகள் அறிவிக்கிறது எல்லாமே வாக்கிய கணிதத்தில் வச்சுருந்தாங்க.
ம்.
ஆனால் வந்து நம்ம ஜோசியக்காரங்க வரும்பொழுது அந்த ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே வந்து ஆரியப்பட்டர், இரண்டாம் ஆரியப்பட்டர், முதல் ஆரியப்பட்டர் என்ன பண்ணிட்டாரு, இந்த நேரடியாக பார்த்து, திருக்கு அப்படின்னா நேரடியாக பார்த்தல்னு அர்த்தம்.
ம்.
திருக்குனா அப்போ திருக்கணிதம் அப்படிங்கிறது வந்து நேரடியாக கிரகங்களை பார்த்து என்ன செஞ்சுட்டாங்க, அக்யூரேட் பண்ணி சொல்லிட்டாங்க. அது வந்து ஒரு சிஸ்டம். அப்போ ஜோசியத்துக்கு பயன்படுத்துறது திருக்கணிதம், ஓகேங்களா? இப்போ என்னுடைய பற்றியோ உங்களை பற்றியோ தெரிஞ்சுக்கிறதுக்கு திருக்கணிதம், சரிங்களா? இப்போ ஆறு கால பூஜைன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஆறு கால பூஜை எப்போ இருந்து ஆரம்பிக்கும்னா அதிகாலம் ஆரம்பிக்கும்.
அதிகாலையில ஆரம்பிக்குமா?
இப்போ ஆறு மணிக்கு அப்படிலாம் அங்கே கிடையாது, மணியே அங்கே கிடையாது. இப்போ நம்ம ஆறு மணின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ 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 தமிழ் இதில் வந்து எப்போ சூரியன் உதயமாகுதோ அப்போ தான் ஆரம்பிக்குது வாழ் டைம். அதுலேருந்து இத்தனை நாளையே கழிச்சுன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இது ஒரு சடங்குகளுக்கான ஸ்டாண்டர்டு இல்லைங்களா? இப்போ சடங்குகள், இப்போ நான் வந்து காலைல இன்னைக்கு சூரிய உதயம் ஆறரைக்கு தான் வந்துச்சு, அதனால அரை மணி நேரம் லேட்டாக தான் வரும் ஆஃபீஸுக்கு போனால் என்ன செய்வாங்க, மெம்ம கொடுத்துருவாங்க இல்லைங்களா?
சம்பளத்த புடிச்சிருவாங்க.
அது மாதிரி தான் இப்போ என்ன திருக்கணிதம்ங்கிறது வந்து ஸ்டாண்டர்டாக ஆறு மணிக்குன்னா எட் பத்து மணி ஒம்பது வரைக்கும் கார்டு பஞ்ச் பண்ணணும். ஒரு நிமிஷம் க பஞ்சு கா பத்து நிமிஷம் கஞ்சி பஞ்சு லேட்டாக பண்ணேன்னா அரை நாள் சேலரி போயிருன்ற மாதிரி சிஸ்டம்.
ம்.
நான் காலைல ஆறரைக்கு தான் வந்து சூரிய உதயமாச்சு, நான் அரை மணி நேரம் லேட்டாக தான் வருவேன், நீங்கள் வீம்பு பண்ண முடியாது. அதுபோல் சடங்குகள் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திற்குமே வாக்கிய பஞ்சாங்கம். அப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தில் இன்னும் சனி பயிற்சி ஆகவே இல்லை. அப்போ சனி பயிற்சிக்கான ப ப பூஜைகள், சனிக்கான பூஜைகள் எப்போ பண்ணுவாங்கன்னா அது பயிற்சி ஆனதுக்கப்புறம் தான் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
இப்போ உட்காந்துக்கிட்டு ஜோசிக்காரனுக்கும் ஆன்மீகத்துக்கும் தொடர்பே கிடையாது. நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜோசிக்காரர் யாருன்னா உங்கள் வாழ்க்கையை பற்றி கணிதங்கள் பண்ணுறவர். ஆன்மீகவாதிகள் அப்படிங்கிறவங்க ஆன்மீக மதம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க. இது ரெண்டும் எங்கே இணையுதுன்னா ரெண்டையும் ஒரே ஆள் பண்ணுறாரு இல்லையா? குருக்களே வந்து ஜோசியம் பார்ப்பார். அப்போ தான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஜோசிக்காரர் தனியாக பார்க்கும்பொழுது அவர் கோயிலில் வேலை இல்லை.
ம்.
அப்போ அவர் என்ன செய்யறாரு, திருக்கணிதம் அப்படிங்கக்கூடிய கணிதங்கள் எடுத்து வச்சுட்டு ஜாதகத்துக்கு பலன் சொல்றாரு. அப்போ இன்னும் போன மாசமே திருக்கணிதத்தில் சனி பயிற்சி ஆயிடுச்சு. பலன் சொல்வதற்கு சனி பயிற்சி ஆயிடுச்சு. பூஜை பண்ணுறதுக்கு சனி பயிற்சி ஆகலை. அது வந்து குருக்களுடைய பஞ்சாயத்து, ஜோசியரோட பஞ்சாயத்து கிடையாது.
ஓ!
இப்போ என்ன பிரச்சனை என்னன்னா ரெண்டையுமே போட்டு குழப்பிக்கிட்டு, இப்போ நான் வந்து இப்போ பொதுவாக பேசும்பொழுது, நான் ஜோசியராக பேசும்பொழுது இப்போ பஞ்சபூதத்தை பற்றி பேசணும், நாலு வழிபாடை பற்றி பேசணும், அஞ்சு கோயிலை பற்றி பேசினாதான் என்னை ஜோசிக்காரனா மதிக்கிறீங்க.
ம்.
அப்படி எல்லாரும் பழகி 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 அப்படி ஜோசி அப்படியே நான் சாமியார் மாதிரி மாறிக்கிட்டு ட்ரெஸ் கோடிங்லாம் போட்டோம்னா தான் மதிக்கிறீங்கன்றப்ப ஜோசிக்காரங்க என்ன செஞ்சாங்க, தன்னை சாமியாராகவே மதி மதிச்சுட்டு அவங்க அப்படியே அந்த குருக்களுடைய வேலையும் சேர்த்து செய்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை. ஜோசியம் பலன் சொல்வதற்கு பியூரா திருக்கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா இது வேர்ல்டு வைடு. இப்போ நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா சாஃப்ட்வேரும் இப்போ சுவிஸ் எபிமெரிஸ்ன்னு சொல்லக்கூடிய நாசா எபிமெரிஸ்லேருந்து வருது.
ம்.
இப்போ நாங்கள் பியூரா வந்து வேர்ல்டு வைடு இருக்கக்கூடிய கிரக பிளானட்டை நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். இப்போ எங்கள் ஊருக்கு நம்ம ஊருக்கு வரும்போது நான் சாயனம் நுராயணம் சொல்லிட்டு பூமியினுடைய சாயை வச்சு நாங்கள் டிசைன் பண்ணிக்கிறோம், மாற்றிக்கிறோம். ஓகேங்களா? அவ்வளோதானே தவிர இந்த வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறத வந்து சதஸ்ன்னு ஒன்று இருக்குது. இப்போ இப்போ ஜோசிக்காரங்கெல்லாம் கணிதம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஜோசிக்காரங்களாம் இந்த ஜா ஜாதகம் பஞ்சாங்கம் போடுறாங்களா, அவங்களாம் என்ன செய்வாங்கன்னா சதஸ்ன்னு சொல்லி காஞ்சிபுரம் சங்கர மட்டத்தில் போய் என்ன செய்வாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை சேருவாங்க. சேர்ந்து ஏன் அந்த பஞ்சாங்கம் எப்படி இருக்கு, ஓம் பஞ்சாங்கம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி ஒன்று செய்வாங்க, செஞ்சுட்டு வெளியிடுவாங்க. இது வந்து இந்த ஹிந்து மதத்தில் குழப்பம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அப்படி செய்கிறாங்க.
ஓ!
சரிங்களா? அதனால தப்பு இல்லை. ஆனால் வாக்கிய பஞ்சாங்கம் படி கணிக்கக்கூடியதுல சந்திரன் கூட மாறி வரும். அப்போ சந்திரன் மாறி வந்துச்சுன்னா அமாவாசை ஒரு நாளைக்கு முன்னாலே அவங்க கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் அமாவாசை அன்னைக்கு தான் அமாவாசை. அப்போ என்ன செய்வாங்கன்னா ரியாலிட்டி என்னன்றதை போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ சந்திரனை ரியாலிட்டி அட்ஜஸ்ட் பண்ண முடியும், சனி அட்ஜஸ்ட் பண்ணி என்ன யூஸே இல்லை இல்லைங்களா? யார் சனியை பார்க்க போறா?
ஆமா.
அதனால சனி மாதிரி பெரிய கிரகங்களை அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க வாக்கியத்தில்.
ம்.
கிரகணம், ச அமாவாசை, பௌர்ணமி, இது மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லா ஜாதகக்காரங்களும் சேர்ந்து என்ன பண்ணிக்குவாங்கன்னா ஒரு பேரலல் பண்ணிட்டு போயிடுவாங்க. சனியினுடைய விஷயத்தெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. அப்போ ராகுக்கு எது இன்னும் ஆகவே இல்லை, இதில் இன்னும் பத்து நாள் இருக்குது, அதில் ஒரு பதினெட்டு நாள் கழிச்சு ஆகுங்கிறாங்க. இது மாதிரி குழப்பங்கள் வர்றதுக்கு காரணம் இந்த பயிற்சி. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சாஃப்ட்வேர், ஒவ்வொரு சாஃப்ட்வேர் எப்படி பயன்படுத்த பயன்படுத்துகிறோமோ அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கணிதங்களை பயன்படுத்துகிறாங்க. இதுலேயே திருக்கணிதத்திலே நியூ கோம்பு இருக்குது, கேபி இருக்குது, லாகிரி இருக்குது, ஸ்ரீபதி இருக்குது. ஓகேங்களா? இது இது மாதிரி மொத்தம் முப்பத்தி ரெண்டு வகையான பஞ்சாங்கங்கள் திருக்கணிதத்திலே இருக்குது.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கா சார்?
அதெல்லாம் குப்பை மாதிரி கிடக்குங்க உள்ள. ஜோசியத்துக்குள்ளே வந்தால் கடை தர முடியாத அளவுக்கு அவ்வளோ. ஏன்னா பல ஜோசியம் தான் முதல் முதல்ல தோன்றின துறை.
ம்.
சரிங்களா? இப்போ சாதாரணமாக இந்த கேமரா எப்போ வந்துச்சு? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால். அதுலேயே எவ்வளோ டெக்னாலஜி வந்திருக்கும்போ ஆறாயிரம் வருஷமாக ஒரு துறை இருக்குன்னா எவ்வளோ டெக்னாலஜி இருக்கணும் வந்திருக்கும்.
இருக்கும். கண்டிப்பா வந்திருக்கும்.
ஏன்னா எல்லாம் அது மட்டும் இல்லாமல் இப்போ கேமராங்கிறது வந்து ஆதிவாசிகளுக்கு தெரியாது, ஆனால் ஆதிவாசிகளுக்கு ஜோசியமும் தெரியும்.
ம்.
இல்லைங்களா? எல்லா தரப்பு மக்களும். அப்போ கிறிஸ்து பிறக்கிறப்ப என்ன சொன்னாங்க? அங்கே ஒரு துருவ நட்சத்திரம் தோன்றும் தான் சொன்னான். சொன்னவன் யாருன்னா அவன் ஜோசியம் தானே இல்லைங்களா?
ஆமா.
அப்போ எல்லா எல்லா மதங்கள்லையும் எல்லா உலகத்துலையும் எல்லா இடங்கள்லையும் ஜோசியம் இருந்ததுனால நிறைய மெத்தட் இருக்குது. இந்த மெத்தடை புரியாத ஜோசிக்காரங்க பொதுவாக வராங்க இல்லைங்களா? அவங்க தான் வந்து ஒருத்தர் என்ன சொல்லுவார், இன்னும் சனி பயிற்சி ஆகவே இல்லை அப்படின்னுவார். சனி பயிற்சி ஆனால் உனக்கு என்ன ஆகட்டினா உனக்கு என்ன பலன் சொல்லி வாயான்னு சொல்லி கூப்பிட்டு வர வேண்டியதான் இல்லைங்களா? இப்போ பஞ்சாங்கங்கள் அப்படிங்கிறது பியூரா திருக்கணித பஞ்சாங்கம் என்பது மனிதனுக்கு பலன் சொல்ல உதவக்கூடிய காலண்டர் சிஸ்டம். ஓகேங்களா? இந்த வாக்கிய பஞ்சாங்கம் என்பது அது கோயில் வழிபாடுகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு சடங்கு சம்பிரதாய சிஸ்டம். அப்போ கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லலாம், இருக்குன்னு சொல்லலாம், என்ன சொன்னாலும் அவன் அவனுடைய புரிதல்.
ம்.
அது மாதிரி அதோட நம்பிக்கை தொடர்பான ஒரு கணிதம் தான் அந்த கணிதம். அப்போ அந்த கணிதத்தை யாரும் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலைன்றதுனால அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதை உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணுறதா இருந்தால் எல்லாருமே டெக்னிக்கலாக பேச ஆரம்பிச்சோன்னா வாக்கிய கணிதமே இல்லைன்னு எல்லாருனாலும் ப்ரூவ் பண்ண முடியும். ஆனாலும் அது எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண, அது ஒரு நம்பிக்கையாக போய்கிட்டு இருக்க, அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு முயற்சிகள் இருக்கலாம், முடிவுகள் இருக்கலாம்னு சொல்லி விட்டுட்டாங்களே தவிர அதை சில ஜோசிக்காரங்களுக்கு விவரம் தெரியாமல் என்ன செய்வாங்கன்னா, இன்னும் சனி பயிற்சி அவளை எதுக்கு பயிற்சி பண்ணுறீங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. வாக்கியம் என்பது பலன் கூற உதவாது, சடங்குகளுக்கு மட்டுமே உதவும். திருக்கணிதம் என்பது தான் பலன் கூற உதவும். திருக்கணிதத்தின்படி சனி பயிற்சி ஆயிருச்சு. இந்த மாதம் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி சனி ராகு கேது பயிற்சி ஆக போகுது.
ம்.
குருவுமே வந்து இந்த மாதம் எண்டில் ஆகும். அது ஒரு அஞ்சு மாசத்துல அடுத்த ராசிக்கு போயிடுது. இது மாதிரி ஜ ஜம்ப் ஆகிட்டே இருக்கும். இது பயிற்சிகள் என்பது ஒவ்வொரு ஜாதகத்துக்கு பொறுத்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் வரும். இந்த பயிற்சிகளுக்கு லக்ன ரீதியாக பலன் சொல்வது. மேசராசி நேயர்களே கோடீஸ்வரர் ஆவீர்கள், சிம்மராசி நேயர்களே பிச்சை எடுக்க போயிர்கள்னு சொல்றதெல்லாம் சும்மா உருட்டு.
ஆமா.
ஓகேங்களா?
அதான் சார், சில பேர்கிட்ட கேட்டாலே அவங்க சொல்லுவாங்க, சில ராசி ஓஹோன்னு இருக்கும்பாங்க, சில ராசி ஒண்ணுமே இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படிம்பாங்க.
ம்
அதனால இந்த பெயர்ச்சிகளை பார்த்தாலே ஒரு பயம் வந்துருது.
ஆமாம், ராசினா என்னன்னாங்க, இப்போ கட்டத்தில் வந்து மொத்தம் ஏழு ஒம்பது கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் சந்திரன் இருக்கோ அதை உங்கள் ராசின்னு சொல்கிறோம்.
ஓ.
என் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் சந்திரன் இருக்கோ அந்த ராசியோடைய கட்டத்துக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த கட்டத்தை என்னுடைய ராசின்னு சொல்கிறோம்.
ம்.
இது வந்து நம்ம ஊரில் மட்டும்தான். வேற ஊருக்கு போயிட்டோம்னா எந்த கட்டத்தில் சூரியன் இருக்கோ அதை தான் ராசின்னு சொல்கிறாங்க.
ஓ.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் அமெரிக்காவில் போய் இப்போ ராசி பலன் படிச்சீங்கன்னா நீங்கள் பிறந்த மாசத்தினுடைய பலன் அங்கே இருக்கும். அதை தான் அவங்க ராசி பலன் படிக்கிறாங்க.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நடைமுறைகள் இருக்குது. இது வந்து ஒரிஜினல் இல்லை. ஒரிஜினல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னா, நம்ம கட்டத்தில் ஒம்பது கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த ஒன்பது கிரகங்களையும் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்கள் எப்படி இக்னைட் பண்ணுது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம்.
அப்போ நானும் என் தம்பியும் ஒரே ராசியாக இருக்கலாம். ஆனால் என் தம்பி வேற ஆள், நான் வேற ஆள். அப்போ அவனுடைய கிரக நிலையும் என்னுடைய கிரக நிலையும் வேற. அப்போ இந்த கோச்சாரத்தில் போகக்கூடிய சனி எங்கே போகுது, கோச்சாரத்தில் போகக்கூடிய ராகு எங்கே போகுது, அந்த ராகு அங்கேருந்து எந்தெந்த கிரக ராசிகளை இயக்குது, அந்த ராசிகள் இவருக்கு என்ன ஜாத கிரகம் இருக்குது, எனக்கு என்ன கிரகம்னு சொல்லி ஒம்பது கிரகங்களுக்கும் இப்போ என்ன, நான்னா நான் மட்டும் இல்லை, என்னுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்குது, என்னுடைய வேலை இருக்குது, என்னுடைய குடும்ப நலம் இருக்குது, என்னுடைய உடல் நலம் இருக்குது, கடன் வாழ்க்கை எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லணும் இல்லைங்களா? அப்போ வெறும் சந்திரனை மட்டும் வச்சுட்டு உதாரணத்துக்கு இந்த வாட்சை கழட்டி கொடுத்துட்டு நொ மணி முள்ள கழட்டிடுறேன், நிமிடம் முள்ள கழட்டிடுறேன், நொடி முள் மட்டும் டிக்கு டிக்குன்னு அடிச்சுட்டு இருக்கு.
ம்.
மணி என்னன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
தெரியாது.
அதுதான் சந்திரனை வச்சு பலன் சொல்றது இவங்க. ஓகேங்களா? இது என்னன்னா கவர்ந்து இழுப்பதற்கு நான் ஜோசிக்காரன் சொல்றதுக்கு யூஸ் ஆகும், கண்டென்ட் இருக்கும்.
ஓ.
இப்போ இப்போ நம்ம ரெண்டு பேரும் இது மாதிரி பேசுகிறோம், அடுத்த கண்டென்ட் என்ன நம்ம யோசிக்கணும்.
ஜோசியத்தில். ஆனால் ராசி பலன் கண்டென்ட் போட்டிங்கன்னா க கடைசி காலத்து வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கலாம். டெய்லி காலைல காலைல எழுந்துச்சு உட்காந்துடுற மாதிரி. அது மாதிரி ராசி பலன் வந்து கண்டென்ட்டுக்காக பேசுகிறாங்களே தவிர டெக்னிக்கலாக பேசணும்னா ராசி, இப்போ ஒரு ஜோசிக்காரர் ராசி பலன் சொல்கிறாருன்னா அவர்கிட்ட போய் ஜாதகம் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாருன்னா அவர் ஜாதகத்துக்கு பலன் சொல்லுவார் இல்லையா?
ம்.
அவர் அங்கே ராசி பலன் தானே சொல்லியிருக்கணும். இங்கெல்லாம் ராசி பலன் சொல்கிறாங்க, எங்கேயும் சொல்லுன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. ஜாதகத்துக்கு தான் பலன் சொல்லணும். இதை ஜோசிக்காரங்க என்ன செய்யறாங்கன்னா லக்னத்திற்கும் நட்சத்திரத்துக்கும் பார்க்குறாங்க, சந்திரனுக்கு பார்க்குறாங்க. பியூரா கோச்சார கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பெயர்ச்சி கிரகங்களை ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்க்கணும். அப்போ ஒம்பது கிரகங்கள் என் ஜாதகத்தில் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒம்பது கிரகங்களும் இந்த கிரகங்களால் எப்படி பாதிக்கப்படுதுன்றதை பார்க்கணும்.
ஓ! ம்.
அந்த அடிப்படையில் வந்து பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சனி, இப்போ சனி வந்து மீன ராசிக்கு போயிருக்கு. அப்போ மீன ராசியை அந்த சனி இயக்குகிறது. மீன ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியான கடகராசியை இயக்குகிறது. மீன ராசியிலிருந்து ஏழாவது ராசியான கன்னி ராசியை இயக்குகிறது. மீன ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசியான விருச்சகத்தை இயக்குகிறது. மீனத்திலிருந்து மூன்றாவது ராசியான ரிஷபத்தையும் பதினொன்றாம் ராசியான மகரத்தையும் இயக்குகிறது. அப்போ நான் சொல்றது மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், இந்த ஆறு ராசிகள் யாரெல்லாம் அந்த உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கணும், ஓகேங்களா? இந்த ஆறு ராசிகளில் என்னென்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகங்கள் சனியால் இயக்கப்பட போகிறது, சரிங்களா?
ஓ!
நான் சொன்ன மற்ற அது இல்லாத இன்னொரு ஆறு ராசிகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆறு ராசிகள் ராகு கேதுவால் இயக்கப்பட போகிறது. அந்த கட்டங்களில் ஏதாச்சும் கிரகம் இருந்தால் அது பாதிக்கப்படும். எதால? ராகு கேதுவால. இன்னொரு ஃபர்ஸ்ட் சொன்ன ஆறு கட்டங்கள்ல இருந்தால் சனியால் பாதிக்கப்படலாம். அப்போ சனி வந்து பாசிட்டிவாக தான் கொடுக்குமே தவிர நெகட்டிவாக கொடுக்காது. ராகு கேது நெகட்டிவ் மட்டுமே கொடுக்கும். அப்போ நான் சொன்ன ராசியில் ராகு கேது ஆக்டிவேட் ஆகக்கூடிய ராசியில் நான் சொல்கிறேன். இப்போ வந்து ராகு வந்து கும்பத்துக்கு இறங்குது. அப்போ ராகு வந்து கும்பத்தையும் மிதுனத்தையும் துலாத்தையும் இயக்கப் போகிறது. கேது வந்து கண்ணிலிருந்து ஏறி சிம்மத்துக்கு போகுது. சிம்மத்தையும் மேசத்தையும் தனுசுவையும் இயக்கப் போகிறது. அப்போ கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, இந்த ஆறு ராசிகள் வந்து ராகு கேதுவால் பாதிக்கப்பட போகிறது. ராசினா அந்த ராசிக்காரங்களை நான் சொல்லலை, இந்த ஆறு கட்டங்கள் பாதிக்கப்பட போகிறது. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஆறு ராசிகளினுடைய பேர்களை தெரிஞ்சுக்குங்க கூகுளில். நான் சொன்ன ஆறு ராசிகள் திருப்பி இந்த ரீவைண்ட் பண்ணி அந்த ஆறு ராசிகளுடைய பேர்களை தெரிஞ்சு டிக்கெடுத்து வச்சுக்கோங்க. அந்த கட்டங்களில் என்னென்ன கிரகம் இருக்கோ அதெல்லாம் ராகு கேதுவால் அடி வாங்க போகுதுன்னு அர்த்தம். அந்த கட்டங்கள், அந்த ஆறு கட்டங்களில் எந்த கட்டத்தில் சூரியன் இருந்தாலும் அந்த ஜாதகருடைய அப்பாவுக்கு பெரிய அளவில் பிரச்சனை வரப்போகுது.
ம்.
குழந்தை பிறப்பு சம்பந்தமான பிரச்சனை வரப்போகுது. பெரிய அளவில் தொழிலில் ஏதாச்சும் ஒரு சிக்கல் வரப்போகுது. அந்த ஆறு ராசியில் சந்திரன் இருந்தால் மன அழுத்தங்கள் அதிகமாகலாம். ஏதாச்சும் பயணங்கள் தொடர்பான, வீடு தொடர்பான சிக்கலில் மாட்டிக்கலாம். அவங்க அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை வரலாம். நான் சொன்ன அந்த ஆறு ராசிகளில் புதன் இருந்தால் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் வில்லங்கங்கள், சகோதரி மற்றும் மகளால் பிரச்சனைகள், காதல் மற்றும் கல்வியில் தடைகள் ஏற்படலாம்.
ஓகே.
நான் சொன்ன ஆறு ராசிகளை சுக்கிரன் இருந்தால் ஏதோ ஒரு பண விஷயமா எதிர்பார்த்துருக்கக்கூடிய விஷயங்களில் நிறைய சிக்கல்கள் வரலாம். மனைவியினுடைய கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்படலாம். நான் சொன்ன ஆறு ராசிகளை செவ்வாய் இருந்தால் கடன், நோய், கணவனுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். குரு இருந்தால் சில அவமானங்கள், இழப்புகள் ஏற்படலாம். சனி இருந்தால் தொழில் சார்ந்த விஷயங்களையும் மரபு சார்ந்த விஷயங்களையும் நோய்கள் ஏற்படலாம். இது வந்து ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு இந்த ராகு ஒன்னே முக்கால் வருஷங்க இருக்கும் போது இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினோராவது மாசத்துல சனி வக்ரமாகி இயங்குற இறங்குறப்ப நான் சொன்ன இந்த பிரச்சனையில ஒரு மிகப்பெரிய முடிவு வரலாம். இப்போ சுக்கிரன், நான் சொன்ன ஆறு ராசியில் சுக்கிரன் இருக்குன்னு வைங்களேன், ஒரு பெரிய அளவில் ஹியூஜ் செட்டில்மெண்ட் ஆகலாம்.
ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிஞ்சு ஒரு இருபது லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபா, ஐம்பது லட்ச ரூபா உங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகலாம். நான் சொன்ன ஆறு ராசியில் சுக்கிரன் இருந்தால். அப்போ நான் சொன்ன ஆறு ராசிகள் எதுன்றதை நான் திருப்பி ரீவைண்ட் பண்ணி இந்த வீடியோ பாருங்க. நான் வேகமாக சொல்லிட்டேன். ஏன்னா எல்லாத்துக்கும் நான் பலன் சொல்லணும். ராசி பலன் சொல்கிறதா தான் நிதானமாக அடிச்சு ஓட்டுவேன்.
ஆமா.
எல்லாத்துக்கும் பலன் நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ராசிகளில் என்னென்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகங்களுடைய காரகங்களுடைய பாசிட்டிவ் வந்து இந்த பத்தாவது மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் நாலாவது மாதம் வரைக்கும் நடக்கும். மீதி ரெண்டு பீரியட்லையும் அந்த ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு நெகட்டிவ் தான் நடக்க போகுது. ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்து அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நடந்தால் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். ஏதாச்சும் பரிகாரம்ன்றது நான் சொல்கிற பரிகாரம் ஒரே ஒரு பரிகாரம், வாயை மூடிட்டு தண்ணி ஊற்றி தண்ணியை வாயில் ஊற்றி அமைதியாக இருக்கிறதா.
அதானே சார் மக்களுக்கு கஷ்டம்.
ஆமாம், அப்படின்னா ஒன்றும் செய்ய முடியாது, அனுபவிக்க வேண்டியதான் இல்லைங்களா? அதை செய்யணும். ஏதாச்சும் செவ்வாய் அங்கே இருந்தீங்கன்னா முதலீடு செஞ்சால் போயிடும். சுக்கிரன் அங்கே இருந்தால் கணவன் கணவன் மனைவி சண்டை வந்துடும். இது மாதிரி எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரக காரங்கள் அடி வாங்குன்றதை புரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த ராகுக்கு எது செய்ய போகுது. இந்த ராகுக்கு எது அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி மாறப்போகுது. இருந்தாலும் ஒவ்வொரு கிரகங்களும் ஏதாவது சுச்சு போட்ட மாதிரிலாம் மாறாதுங்க. சனி வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாலே வேலை ஆரம்பிச்சிடும். ராகுக்கு எது மூணு மாதத்துக்கு முன்னாலே வேலை ஆரம்பிச்சிடும். குரு ஒரு மாதத்துக்கு முன்னாலே வேலை ஆரம்பிச்சிடும். அதனால மாறினதுக்கு அப்புறமா தான் அடிக்கணும்னு இல்லை, இப்போ இருந்தே மெதுவாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும், கட்டி கிட்டி வைக்க ஆரம்பிச்சிடும், அப்புறமா தான் அடிக்கும் இல்லைங்களா?
தெம்பா தண்ணி ஊத்தி அடிச்சிரும்.
ஆமாம், அதனால புரிஞ்சுக்கிட்டு இதில் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணினா போதும். எனவே திருக்கணிதம் என்பது ஜாதகத்திற்கு பலன் கூறுவதற்கும் மற்ற கணிதங்கள் செய்வதற்கும் உதவுகிறது. வாக்கிய கணிதங்கள் என்பது பூஜை, வழிபாடுகள், சடங்குகள், இந்த ரிச்சுவல்ன்றதுக்குள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடியதுக்கு வாக்கிய கணிதங்கள் உதவுது. நம்ம தமிழ்நாட்டில் தான் இன்னும் வாக்கியம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. த தமிழ்நாட்டை தாண்டிட்டா வாக்கியங்கள் எல்லாமே அழிஞ்சிருச்சு. இப்போ வாக்கியங்கள் தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குறைச்சிட்டு வராங்க. இது இன்னும் கோயிலில் வழிபாடுகள் இருக்குது. இன்னுமே கோயில் சம்பந்தமாக தன்னை வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ம்.
இப்போ எந்த இது வந்தாலும் பரிகாரத்துக்கு நான் ஒரு கோயிலுக்கு அனுப்புவேன்ற மாதிரி ஒரு சில சிஸ்டங்கள் ஜோசிக்காரன் வச்சிருப்பாங்க. ஜோசி எந்த ஜோசியத்திலையும் பரிகாரத்துக்கு கோயில் அனுப்ப சொல்லி எந்த ஜோசிய மெத்தட்லையுமே இல்லை. ஆதி காலத்தில் ஆரம்பித்த ஜோசியத்துலேருந்து இன்னைக்கு உருவான ஜோசியம் வரைக்குமே எந்த ஜோசியத்திலையுமே பரிகாரம்ன்ற ஒன்றே கிடையாது.
சில பேர் ஆனா போய் கேட்டோம்னா இந்த கோவிலுக்கு போங்க சரியாயிடும், அந்த கோவிலுக்கு போங்க கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க சார்.
அதாங்க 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 அது அது வந்து இப்போ ஒரு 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 மளிகை கடை வச்சுக்கிறீங்க, பக்கத்துலேயே காய்கறி கடையும் வச்சுருக்கீங்க. காசு ஒரு பத்து ரூபா கம்மியான பத்து ரூபாய் கத்திரிக்காய் போட்டு விடுற மாதிரி அவங்க செய்கிறாங்க. ஓகேங்களா?
ஓ.
இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவர் வந்து அவருடைய தொழிலை சேர்த்து செய்கிறாரு, அதில் ஒரு ரெண்டு வருமானத்தை பார்க்குறாரு, அவ்வளோதான். ஓகேங்களா? அந்த பைய கொடுக்குற மாதிரி பைக்கு அஞ்சு ரூபா வாங்கிக்கிற மாதிரி வாங்கிக்கிறாரே தவிர ஜோசியத்திற்கும் வழிபாட்டுக்கும் தொடர்பே கிடையாது. அப்போ வ ஜோசியம் என்பது பியூரா ஜோசியம் தான். இப்போ எங்கள் வழிபாடையும் சேர்த்து நான் செய்யும் பொழுது நான் ரெண்டுக்கும் ஆக்டிங் கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா?
ம்.
அப்போ இன்னொரு விஷயம், நான் பழமைவாதி மாதிரி இருக்கிறதுல ஒரு பெருமை. அப்போ இன்னும் வாக்கியத்தை பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறப்ப நான் ஒரு பெருமையான ஆளை காட்டிக்க ட்ரை பண்ணுறேன் தவிர, இது ஒரு இப்போ நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ச பட்டன் செல் தான் யூஸ் பண்ணுவேன், அதான் கன்வீனியண்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ.
அதெல்லாம் இன்னும் சோசியல் மீடியா கெட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் பார்க்குறோம் இல்லைங்களா அப்படி ஆளுங்க. அது மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஆளுங்க தான் வாக்கியத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆமா.
எல்லாருமே திருக்கணிதத்துக்கு மாறிட்டாங்க. திருக்கணிதம் தான் சரியானது பலன் கூறுவதற்கு. சடங்குகளுக்கு வாக்கியமே இருந்துட்டு போகுது. ஏன்னா சடங்குகளே பழமையானது தானே.
அதோடு சேர்ந்து அந்த கணிதங்களும் பழமையாகவே இருக்கட்டும் மாதிரி விட வேண்டியதானே தவிர, அப்போ சனி கோயிலுக்கு போகிறதா இருந்தால் சனி பயிற்சி பல பண்ணுறதா அடுத்த வருஷம் போய் கும்பிடுங்க. ஜாதகத்துக்கு பார்க்குறதா இருந்தால் இப்போயே சனி மாறிடுச்சு, அதுக்கு பார்த்துக்குங்க, அவ்வளோதான். சரிங்களா?
சரி, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல சார், இந்த சில ராசிகளுக்கு வந்து ராகு கேதுவால் அடி வாங்கும்னு சொல்லிட்டு. இப்போ ராகு கேது பயிற்சி முடிஞ்சு சில நாட்கள்லேயே வந்து குரு பயிற்சியும் வருது. இப்போ இதால கெட்டது.
அதனால் நான் என்ன சொன்னேன்னா, ராகுக்கு பயிற்சி வருது இல்லைங்களா, அப்போ வந்து சனியும் வக்ரம் ஆகுது எட்டாவது மாதத்தில்.
ம்.
அந்த டயத்தில் குரு பயிற்சியும் ஆகுது. இதனுடைய காம்பினேஷனில் தான் என்ன சொன்னோம்னா, இந்த இப்போ இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாலு மாதத்துக்கு போராட்டம், அப்புறம் ஒரு எட்டாவது ஒன்பதாவது மாதம் பத்தாவது மாதத்தில் ஒரு ப பாசிட்டிவ் நடக்கும்.
ம்.
அதுலேருந்து ஒரு அஞ்சாறு மாதம் வரைக்கும் குருவும் கீழே இறங்கிடும், அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும், சனியும் மேலே ஏறிடும். அப்போ நான் என்ன சொல்றேன், பத்தாவது மாதம் வந்து அடுத்த வருஷம் அஞ்சாவது மாதம் வரைக்கும் கொஞ்சம் பாசிட்டிவ் நடக்கலாம். அதுக்கு முன்னும் பின்னும் கண்டிப்பாக நெகட்டிவ்ல வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நான் சொல்லிடுறேன்.
ம். ஏன்னா சார், இந்த டாபிக் குறித்து தான் பலருக்கும் பல கேள்விகள் இருக்கும். அது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக விளக்கிட்டீங்க சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.